பார்த்தீங்களா, இங்கே தண்ணி கம்மி தான் வருது பாருங்க. இங்கே நாங்கள் என்ஜாய் பண்ண வந்தோம். காடு, அடர்ந்த காடு, குளுமையான இடம். நம்ம மைண்டு ரிலாக்ஸ் பண்ண வரணும்னா இந்த இடத்த வரலாம் சொல்லலாம். எல்லாத்துக்கும் பிடிச்சமான இடம் தான் தேங்காஉருளி சொல்லுவாங்க. இது திருநெல்வேலி மாவட்டம். பாருங்கள், நான் மெதுவாக நடந்து தான் போயிட்டுருக்கேன். உங்களுக்கு லைவாக காமிக்கேன். தண்ணி இவ்வளோ தான் வருது இன்னைக்கு. பார்த்துருங்க, அழகாக பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பரான இடம், நமக்கு பிடிச்சமான இடம். தண்ணி சொன்னோன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள இடம் இதுதான். சூப்பராக இருக்கும். பார்த்துங்க, நீங்கள் பாருங்கள், தண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், தண்ணி எல்லாமே இங்கே பாட்டில் கீட்டெலாம் குடிக்காரன்லாம் இங்கே அங்கே பாருங்க, கீழே உடச்சி போட்டிருக்காங்களே, குளிக்க முடியல. நாங்கள் இங்கே கெட்டி வந்து தண்ணி குளிச்சுட்டே இருக்கோம். பாருங்க, அழகான மரங்கள், செடி கொடிகள் பாருங்க. இங்கே அழகாக குளிக்கலாம் சுகமாக. எத்தனை மணி நேரம்லாம் குளிக்கலாம் இங்கே. நாங்கள் அதுவும் இதுக்கு மேலே போனோன்னே ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வேண்டான்ட்டா, போகக்கூடாது, இங்கே ஆபத்தை இருக்குது அப்படின்னு. பாருங்க, நீங்களே பார்த்தீங்களா, அழகான இடம் குளிக்கிக்கு. பாருங்க, பாருங்க ஃப்ரெண்ட், எப்படி அழகாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட். நான் வீடியோ எடுக்கும்போது கீழே விழுந்துட்டேன். லைட்டாக, கவலைப்படாங்க, லைட்டாக தான் அடி, ரொம்பலாம் அடியில. பாருங்க ஃப்ரெண்ட், அழகா இருக்கு. பாருங்க எப்படி லுக்கு. சரி பாருங்க ஃப்ரெண்ட், இது திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள களக்காடு முண்டந்துறை. சரிங்களா, நான் லொக்கேஷன் நான் ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட், thank you.